பொம்பேயியின் கடைசி நாள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இன்று இத்தாலி என்று அழைக்கப்படும் நிலத்தில் வலிமையான ரோம பேரரசு செழித்து விளங்கியது. அதன் தெற்கு கடற்கரையில் பொம்பேயி எனப்படும் அழகான மற்றும் உயிர் பொங்கும் நகரம் இருந்தது. துறைமுகங்களும் சந்தைகளும் அரங்கங்களும் வீடுகளும் நிரம்பிய அந்த நகரம் எண்ணற்ற மனிதர்களின் வாழ்க்கை வேரூன்றிய இடமாக இருந்தது. அந்த காலத்தில் பொம்பேயி ரோம பேரரசின் மிகச் செல்வந்தமும் செழிப்பும் கொண்ட நகரங்களில் ஒன்றாக இருந்தது. பொம்பேயியில் நம்மைப் போலவே சாதாரண மக்கள் வாழ்ந்து தங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பக்காரர் விடியற்காலைக்கு முன் அடுப்பை ஏற்றி சூடான அப்பங்களை சுடினார். துறைமுகத்தில் மீனவர்கள் புதிதாக பிடித்த மீன்களை சுத்தம் செய்து நாளுக்கு தயாரானார்கள். வணிகர்களும் பயணிகளும் பரபரப்பான தெருக்களில் தங்கள் பிஸியான காலை நேரத்தை தொடங்கினர். குழந்தைகள் குறுகிய சாலைகளில் ஓடி விளையாடி சிரித்தனர். செல்வந்த பெருமக்கள் தங்கள் அழகிய மாளிகைகளில் விருந்தினர்களை வரவேற்று அமைதியான நேரத்தை அனுபவித்தனர். நகரை காக்கும் படையினர் தங்கள் வழக்கமான கடமைகளை அமைதியாக நிறைவேற்றினர். பொம்பேயி மக்களுக்கு அது மற்ற நாட்களைப் போலவே ஒரு சாதாரணமும் நிலையான நாளாக இருந்தது. நகரத்திலிருந்து மிக தொலைவில் அல்லாமல் வெசுவியஸ் எனப்படும் ஒரு பெரிய மலை உயர்ந்து நின்றது. அந்த காலத்து மக்கள் அது நீண்ட காலமாக அமைதியாக இருந்த ஒரு இறந்த எரிமலை என்று நம்பினர். ஒரு எரிமலை எவ்வளவு ஆபத்தானதும் அழிவை ஏற்படுத்தக்கூடியதுமாக இருக்க முடியும் என்பதை மிகச் சிலரே உணர்ந்தனர். வரவிருக்கும் பெரிய பேரழிவை யாரும் கற்பனை செய்யவில்லை. அதிகாலை நேரத்தில் அப்பக்காரர் சூடான அடுப்பின் முன் கவனமாக அப்பம் சுடினார். புதிய அப்பத்தின் மணம் தெருக்களில் பரவி மக்களை ஈர்த்தது. துறைமுகத்தில் மீனவர்கள் தங்கள் வலைகளை சீர் செய்து படகுகளை சரிபார்த்தனர். இவை அனைத்தும் பொம்பேயியில் தினமும் மீண்டும் மீண்டும் நிகழும் பழக்கமான காட்சிகளாக இருந்தன. பொம்பேயி பல பகுதிகளிலிருந்து பயணிகள் தொடர்ந்து வருகை தந்து சென்ற ஒரு சர்வதேச நகரமாக இருந்தது. விடுதிகளிலும் சந்தைகளிலும் பல மொழிகள் இயல்பாக கலந்து ஒலித்தன. சந்தை விற்பனையாளர்கள் முழங்கி கூப்பிட்டு நாள் முழுவதும் உழைத்தனர். இவ்வாறு தெருக்களும் சந்தைகளும் பொம்பேயி மக்களின் வாழ்க்கையை இணைக்கும் இதயமாக இருந்தன.
ஒரு நாள் நகரம் முழுவதும் விளக்கமளிக்க முடியாத விசித்திரமான அறிகுறிகள் தோன்றத் தொடங்கின. மண் சில சமயம் மெதுவாக அதிர்ந்தது மற்றும் அறியாத ஒலிகள் கேட்கப்பட்டன. வானமும் இயல்புக்கு மாறாக இருண்டதும் கனமானதுமாக தோன்றியது. ஆனால் பெரும்பாலான மக்கள் அவற்றை தற்காலிகமானதாக கருதி கவனிக்கவில்லை. தெருக்களில் விளையாடிய குழந்தைகளுக்கு கூட ஏதோ புதிதாக உணரத் தொடங்கியது. தொலைவில் இருந்து வந்த தாழ்ந்த முழக்கங்கள் அவர்களின் சிறிய இதயங்களில் பயத்தை எழுப்பின. பெரியவர்கள் அச்சமடைந்த குழந்தைகளை ஆறுதல் கூறி வீடுகளுக்குள் அழைத்துச் சென்றனர். ஆயினும் காணப்படாத ஒரு பயம் நகரம் முழுவதும் மெதுவாக பரவியது. நகரை காத்திருந்த படையினர் ஏதோ தவறு நடக்கிறது என்பதை உணர்ந்தனர். தெருக்களில் மக்களின் முகங்களில் அதிகரிக்கும் கவலை தென்பட்டது. படையினர் ஒழுங்கை காக்க முயன்றாலும் குழப்பம் தொடர்ந்து அதிகரித்தது. இறுதியில் வெசூவியஸ் மலையின் உச்சியிலிருந்து கரும்புகை எழுவது தெளிவாக காணப்பட்டது. ஒரு வணிகர் வழக்கம் போல ஒரு வாடிக்கையாளருக்கு பொருட்களை அளித்துக் கொண்டிருந்தார். திடீரென சாம்பல் நிறத்தூள் மெதுவாக பனித்துளிகளைப் போல வானிலிருந்து விழத் தொடங்கியது. பயந்த மக்கள் தங்கள் கடைகளை விரைவாக மூடி வீடு திரும்பினர். அமைதியான அன்றாட வாழ்க்கையின் நடைமுறை முறிந்து விழத் தொடங்கியது. இறுதியில் வெசூவியஸ் மலைவானையும் பூமியையும் அதிரச் செய்த ஒரு பெரும் வெடிப்புடன் வெடித்தது. எரியும் சாம்பலும் கரும்புகையும் விரைவில் முழு வானத்தையும் மூடியது. மக்கள் பயத்தில் கத்தி பாதுகாப்பான இடத்தை தேடி ஓடினர். ஒரு காலத்தில் செழித்திருந்த பொம்பேயியின் தெருக்கள் ஒரு கணத்தில் குழப்பமும் பயமும் நிறைந்த இடமாக மாறின. பயணிகளும் வணிகர்களும் மீனவர்களும் பெருமக்களும் அனைவரும் ஒரே கடுமையான அச்சத்தை எதிர்கொண்டனர். சிலர் கடல் பக்கம் ஓடினர், மற்றவர்கள் நகரை தாண்டி உள்வெளிக்குச் சென்றனர். ஆனால் சூடான சாம்பலும் மூச்சு திணறச் செய்த புகையும் நகரத்தை வேகமாக மூடியது. மக்கள் ஒருவரின் பெயரை ஒருவர் கூவி உயிர் பிழைக்கப் போராடினர்.
இறுதியில் பொம்பேயி பல மீட்டர் தடிமனான எரிமலை சாம்பலின் அடுக்குகளின் கீழ் முழுமையாக புதைந்தது. தெருக்களும் வீடுகளும் சந்தைகளும் துறைமுகங்களும் அந்த நாளைப் போலவே காலத்தில் உறைந்தன. அங்கு வாழ்ந்த எண்ணற்ற மக்களின் வாழ்க்கை அந்த ஒரே கணத்தில் நிறுத்தப்பட்டது. ரோம பேரரசில் செழித்து விளங்கிய அந்த நகரம் வரலாற்றில் மறைந்தது. நூற்றாண்டுகள் கடந்தபோது பொம்பேயியின் நினைவுகள் மெதுவாக மறைந்தன. பின்னர் வந்த தலைமுறைகள் அங்கு ஒரு காலத்தில் ஒரு நகரம் இருந்ததை அறியவில்லை. ஆனால் பூமியின் ஆழத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன் இருந்த அந்த நாள் பாதுகாக்கப்பட்டது. வரலாறு மீண்டும் உலகிற்கு திரும்பும் தருணத்தை அமைதியாக காத்திருந்தது. நீண்ட காலத்திற்குப் பிறகு தொல்பொருள் ஆய்வாளர்கள் மறக்கப்பட்ட நகரத்தை வெளிக்கொணரத் தொடங்கினர். வீடுகளும் தெருக்களும் சுவர் ஓவியங்களும் அன்றாட பொருட்களும் ஆச்சரியமாக நன்றாக பாதுகாக்கப்பட்டிருந்தன. இந்த கண்டுபிடிப்புகள் மூலம் ஆராய்ச்சியாளர்கள் பொம்பேயி மக்களின் உண்மையான வாழ்க்கையை தெளிவாக மீண்டும் உருவாக்கினர். நீண்ட காலம் உறங்கிக் கிடந்த கடந்த காலம் இன்றைய உலகிற்கு வரலாற்றின் முக்கிய சாட்சியாக மாறியது. பொம்பேயியின் துயரம் வெறும் தொலைந்த காலத்தின் கதை மட்டுமல்ல. அங்கு வாழ்ந்த மக்கள் நம்மைப் போலவே கனவுகளும் நம்பிக்கைகளும் கொண்ட உண்மையான மனிதர்கள். அவர்களின் கதை இயற்கையின் சக்திக்கு முன் மனிதன் எப்போதும் தாழ்மையுடன் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்பிக்கிறது. கடந்த காலத்தை நினைவில் கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்வதே பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கும் முதல் படியாகும்.